என்டிசி என்று சொல்லக்கூடிய தேசிய பஞ்சாலை கழகத்திற்கு சொந்தமான பஞ்சாலைகள் நாடு முழுமையும் இருபத்தி மூன்று ஆலைகள் கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக இயங்கிக் கொண்டிருந்தது. ரெண்டாயிரத்தி இருபது மே பதினெட்டு பதினெட்டாம் தேதியிலிருந்து எவ்வித காரணம் இல்லாமல் சட்டவிரோதமாக என்டிசி நிர்வாகம் முடக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆலைகள் ஒன்றிய அமைச்சகத்தின் கீழ் இயங்கக்கூடிய ஆலைகள். பலமுறை நடவடிக்கை எடுத்து புதுடெல்லி சென்று மத்திய ஜவுளித்துறை அமைச்சர், ஜவுளித்துறை செயலாளர், சிஎம்டி சேர்மன் கம் மேனேஜிங் டைரக்டரை சந்தித்தும் எந்தவித பதிலும் இல்லை. ஆலையை இயக்க வேண்டும், அதுவரை முழு சம்பளம் கொடுக்க வேண்டும் என பல போராட்டங்களை ஜேஏசி சங்கங்கள் நடத்தியது. ஜேஏசி சங்கங்கள் என்று சொல்லப்படுகிற சங்கங்கள் மத்திய தொழிற்சங்க இயக்கங்கள், வரலாறு படைத்த தொழிற்சங்க இயக்கங்கள். H M S, C I T U, I N T U C, A I T U C, D T M S, doctor Ambedkar union, A T P, N T L F ஆகிய தொழிற்சங்க இயக்கங்கள் இணைந்து கூட்டு நடவடிக்கை குழுவை அமைத்து போராடி வருகிறோம். அதுபோக மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் சட்டவிரோதமாக முடக்கப்பட்டிருக்கிறது அரசாங்கத்திற்கு சொந்தமான பொதுத்துறை நிறுவனம் என சொல்லி வழக்கு தொடுத்திருக்கிறோம். இன்றைய தினமும் கூட இறுதி விசாரணையில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிர்பந்தத்தின் காரணமாக என்டிசி நிர்வாகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் முப்பதாம் தேதி வரை முழுச்சம்பளம் வழங்கியிருக்கிறார்கள். அதற்கு பின்னாலே பாதி சம்பளம் வழங்கி வந்தார்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் எந்தவித சம்பளம் எந்த தொழிலாளிக்கும் வழங்கப்படவில்லை. உதாரணமாக அத்தியாவசிய சர்வீஸ் என்று சொல்லக்கூடிய பவர்ஹவுஸ், வாட்ச் அண்ட் வார்டு தொழிலாளர்கள், ஆலையை பாதுகாத்து வரக்கூடிய தொழிலாளர்களுக்கும் ஒரு ரூபாயும் கூட சம்பளம் வழங்கப்படவில்லை. எனவே எட்டு மாத காலம் ஒன்னே முக்கால் லட்சம் ரூபாய் சம்பளம் வரக்கூடிய தொழிலாளி எதுவும் இல்லாமல் பட்டினியால் வாடக்கூடிய சூழல், குடும்பம் அடிப்படை வாழ்வை இழந்து நிற்கிறது. போக்குவரத்து செலவிற்கு எந்தவித பணமும் இல்லாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் இன்றைய தினம் போராடுவது பல முறை மெயில் அனுப்பியும் பதிவு தபால் அனுப்பியும் எந்தவித முன்னேற்றமும் இல்லை. நவீனப்படுத்தப்பட்ட ஆலைகளை முதலில் இயக்குவதாக சொன்னார்கள், அதுவும் இன்று வரை இயக்கப்படவில்லை. எனவேதான் இன்றைய தினம் ஜேஏசி சங்கங்கள் எட்டு சங்கங்கள் சேர்ந்து ஒரு போராட்டத்தை அறிவித்து மத்திய அமைச்சர் கோவை கோயம்புத்தூருக்கு ஒரு நிகழ்வுக்காக வருகிறார், எனவே நாம் போராடி நம் உரிமைகளை கேட்போம் என்று நிர்பந்தப்படுத்துவோம் என்று சொல்லி போராட்டத்தை அறிவித்திருந்தோம். ஆனால் அமைச்சர் அவர்கள் நேரடியாக பேசுவதாகவும் உங்கள் கோரிக்கையை சொல்லுங்கள் என்று அழைத்திருக்கிறார்கள். மத்திய ஜவுளித்துறை அமைச்சர் கிருஷ்ணா சிங் அவர்கள் வரவில்லை. அவருக்கு பதிலாக இணை அமைச்சர் பபித்ரா வந்திருக்கிறார்கள். அவர்களை ஜேஏசி தொழிற்சங்கத்தின் சார்பில் முக்கிய தலைவர்கள் கட ஒரு மணி நேரமாக விண்ணப்பத்தை அளித்து, கோரிக்கை அளித்து, நிலுவையில் இருக்கக்கூடிய சம்பளம், நிலுவையில் இருக்கக்கூடிய குறைந்தபட்ச போனஸ் வழங்க வேண்டும், சட்டப்படி வழங்க வேண்டும் என சொல்லி வற்புறுத்தி இருக்கிறோம். தொழிலாளர்கள் நிற்கதியாய் நிற்கிறார்கள் என்று சொல்லி இருக்கிறோம். எனவே ஆலையை இயக்குவதற்கு முயற்சி எடுங்கள், உடனடியாக ஆலையை இயக்குங்கள், அதுவரை முழு சம்பளத்தை தடையில்லாமல் வழங்குங்கள் என்று பதிவு செய்திருக்கிறோம். அமைச்சர் அவர்களும், நான் புதிதாக இந்த பொறுப்பேற்றிருக்கிறேன், எனக்கு இந்த பிரச்சனை இன்றுதான் கவனத்திற்கு வருகிறது, நீங்கள் சொல்வதெல்லாம் மனிதாபிமான அடிப்படையான பிரச்சனைகள், மறுப்பதற்கில்லை. நான் டெல்லி சென்று சீனியர் அமைச்சரோடு பேசுகிறேன், பேசிவிட்டு தகவல் சொல்லுகிறேன். நீங்களும் டெல்லி வருவதாக இருந்தால் அழைக்கிறோம், அங்கு வந்து பிரச்சனையை பேசி முடிப்போம் என்று உறுதி தெரிவித்திருக்கிறார்கள். எனவே நாங்கள் கடுமையாக போராடுவதாக இருந்த இந்த போராட்டம் இன்றைய தினம் தற்காலிகமாக ஒத்திவைத்து மீண்டும் பிரச்சனை முடியவில்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டம் தீவிர போராட்டமாக இருக்கும் என்பதை கூட்டு நடவடிக்கை குழுவின் சார்பிலே தெரிவித்துக் கொள்கிறோம்.
பல்வேறு போராட்டம் நடத்தி இது வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தெரியலையா?
தெரிஞ்சுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் முப்பதாம் தேதி வரைக்கும் அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் இருந்தார்கள். பல முறை அவர்கள் பேசியிருக்கிறோம், போராட்டத்தை பார்த்திருக்கிறார்கள், நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கை பார்த்திருக்கிறார்கள். தெரிந்துதான் முழு சம்பளம் கொடுப்பதை தவிர வேறு வழி இல்லை என கொடுத்தார்கள். இப்பொழுது அதற்கு பின்னாலே கொடுப்பதற்கு பணம் இல்லை, வந்தால் கொடுக்கிறோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் அதுவரையும் தொழிலாளர்கள் தாக்கு பிடிக்கக்கூடிய சூழல் இல்லை. மத்திய அரசாங்கம் கடனாக கொடுத்தும் கூட திரும்ப என்டிசி பெற்றுக் கொள்ளலாம். அரசாங்கம் எந்தவித பட்ஜெட்டையும் என்டிசிக்காக ஒதுக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கடந்த காலங்களில் ஆலை இயங்கிக் கொண்டிருக்கிற போதும் கூட மத்திய அரசாங்கத்திடம் என்டிசி நிர்வாகம் கடன் வாங்கியிருக்கிறது, திருப்பி வட்டியோடு செலுத்தி இருக்கிறார்கள். எனவே இப்போ அவசர போர்க்கால நடவடிக்கையாக மத்திய அரசாங்கம் உடனடியாக இந்த நிலுவை சம்பளத்தை, போனஸை எல்லாம், நிலுவை கிராஜுவிட்டி எல்லாம் தொழிலாளருக்கு வழங்குவதற்கு நிதியை ஒதுக்க வேண்டும். பிறகு என்டிசியுடைய சொத்துக்கள் விற்றுக் கொண்டிருக்கிறார்கள், அதில் வரக்கூடிய பணத்தை மத்திய அரசாங்கம் எடுத்துக்கொள்ளலாம் என்பதை தெரிவித்திருக்கிறோம்.
நவீனப்படுத்திய ஆலைகளை திறப்பதற்கு உத்தரவாதம் ஏதாவது கொடுத்துருக்காங்களா?
எந்த உத்தரவாதத்தையும் அரசு தரல. அரசுடைய பிரச்சனையே வந்து இப்படிப்பட்ட பொதுத்துறை நிறுவனங்களை பாதுகாக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் அவர்களுடைய செயல்பாடு இல்லை. நம்முடைய கஷ்டகாலம் தொடர்ந்து குறிப்பிட்ட மாதிரி போராடி கொண்டே இருக்கிறோம். சம்பளத்துக்காக, ஆலை இயக்கத்திற்காக. இதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. அமைச்சரிடத்தில் நாங்கள் வலியுறுத்தி இருக்கிறோம். அமைச்சரும் டெல்லி சென்று சக அதிகாரிகளோடு, சீனியர் அமைச்சரோடு பேசிவிட்டு பதில் சொல்கிறேன் என்று சொல்கிறார்கள். தீருகிற வரை போராடுவதை தவிர தொழிற்சங்க அமைப்புகளுக்கு வேறு வழி
ஆனால் ஏதாவது கால நிர்ணயம் எதுவும் சொல்லியிருக்காங்களா?
இல்ல இல்ல இந்த இந்த பாருங்க, இந்த இந்த ஆலைகள் கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய அஞ்சு ஆலைகள், அங்க இருக்கக்கூடிய கமுதக்குடி, பைநீர்மில் இருக்கக்கூடிய இந்த ஏழு ஆலைகளும் உடனடியாக திறந்து இயக்க வேண்டும் என்பதுதான் முதல் கோரிக்கை.
இந்த காலத்துக்குள்ள?
அது மட்டுமல்ல, அந்த இயக்கக்கூடிய அந்த ஆலைகளில் பணிபுரியக்கூடிய தொழிலாளர்களுக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய முழு சம்பளத்தையும் கொடுக்க வேண்டும். போனஸ், கிராஜுவிட்டி, பென்ஷன், ஓய்வு இது போன்று இருக்கக்கூடிய அனைத்து சலுகைகளையும் உடனடியாக கொடுப்பதற்கான நடவடிக்கை கொடுக்க வேண்டும் என்று அழுத்தி சொல்லியிருக்கிறோம். அவர் டெல்லி என்னங்க?
இப்போ கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் என்னாச்சுன்னா?
கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம்.
இதை இதை அவர் வந்து டெல்லிக்கு சென்று ஜவுளித்துறை அமைச்சரிடத்திலே கலந்து பேசி, உங்கள் கோரிக்கை நியாயமான கோரிக்கை. நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கல்ல, இதுவரை அரசாங்கத்துக்கு தெரியாதான்னு. மோடிக்கு நன்றாக தெரியும், பாரதிய ஜனதா ஒன்றிய அரசுக்கு நன்றாக தெரியும். இருந்தாலும் அவருடைய அடிப்படையான கொள்கை பொதுத்துறை நிறுவனங்களை அடியோடு மூடுவது என்பதுதான் அவருடைய அடிப்படையான கொள்கை. அந்த கொள்கை நிலையிலிருந்து ஒரு மாற்றத்தை என்டிசி ஆலைகளுக்கு உருவாக்க வேண்டும் என்பதற்கான முறையில் தான் தீவிரமான போராட்டங்களை எதிர்காலத்தில் நடத்திருக்கிறோம்.